விஜயோட நிலைமையை நினச்சா நமக்கே பரிதாபமாக தான் இருக்குது. பட்வைசர் மாதேஷ்லாம் விஜயை கலாய்க்கிறாரு. மாதேஷ் வந்து Facebook இல் ரெண்டு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இப்போது என்டிடிவிக்கு விஜய் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு இல்லையா, அதுவும் டைரக்டான பேட்டி கிடையாது. என்டிடிவிக்கு இவர் பேட்டி கொடுத்ததா நிருபர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அதுதான் இவருடைய பேட்டியம். இதை தான் இப்போ பல பேர் கலாய்ச்சிட்ருக்காங்க. அதில் மாதேஷும் ஒருத்தர். மாதேஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டை ஆளும் ஆளப்போகும் தலைவர்கள் கூட நேரில் வந்து பங்கெடுத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டாங்க. நீங்கள் வேற முதன்மை சக்தி, முதல் ஆளாக வந்து போயிருக்கலாமே, எப்போதாவது பனையூர் என்றால் பரவாயில்லை, எப்போவுமே என்றால் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லை, இதை விட கலாய்க்கும் விதமாக இன்னொரு செய்தியும் போட்டிருக்காரு. நான் இன்டர்வியூ எடுத்து பார்த்துருக்கேன், நான் எடுக்கும் இன்டர்வியூவை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உலக இன்டர்வியூ வரலாற்றில் இன்டர்வியூ எடுத்தவங்களை இன்டர்வியூ வச்சு என்ன இன்டர்வியூவில் பேசினார்னு கேட்பதையெல்லாம் ஃபஸ்ட் டைம் இப்போதான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கலாய்ப்பதிவு ஒன்று போட்டிருக்காரு. விஜய் எல்லாரும் இப்படி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் என்னடான்னா, நேஷ்னல் மீடியாவுக்கே இன்டர்வியூ கொடுத்தாரு பார்த்தியா அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றுறாங்க. கடைசி வரையும் நம்ம ஊர் மீடியாக்களும் நிருபர்களும் கேட்குற கேள்விக்கு விஜய் அவர்கள் பதில் சொல்லவே மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணாதானே விஜய் அவர்கள் பதில் சொல்ல முடியும்.